உங்களுக்கு தெரியுமா ஐயப்பனை அனுப்பிய தீய சக்தி யார் என்று? சிவபெருமானும் மோகினியும் ஒன்று சேர்ந்து பிறந்த தெய்வ குழந்தைதான் Iyyappan. பம்பை நதிக்கரையில் கிடந்தபோது பந்தள மகாராஜா கண்டெடுத்து இது தெய்வம் தந்த வரம் என்பது போல் அரண்மனைக்கு கொண்டு வந்து ராணி ஆரியம்பாவுடன் சேர்ந்து அன்பாக வளர்த்தார். வளர்ந்த Iyyappan அரசவையிலும் மக்களிடமும் அறிவும் கருணையும் நிரம்பியவராக அனைவரின் மரியாதையை பெற்றார். இதனால் அடுத்த அரசன் Iyyappan தான் என்ற குரல் ராஜ்யத்தில் பரவியது. நாணயங்களை திருடி வந்த மந்திரி தான் ஒய்கிறான் என பயந்து ராணியின் மனதில் விஷமூற்றி இனி உங்கள் சொந்த மகன் அரசனாக முடியாது என்று தூண்ட ராணியும் தவறு புரிந்து மந்திரவாதியால் ஐயப்பனுக்கு தீய சக்தி ஏவ செய்தார். நோயால் வீழ்ந்த ஐயப்பனை குணப்படுத்த எவராலும் முடியாத நிலையில் சிவபெருமான் தெய்வ ரூபமாக வந்து தனது மகனைப் போல காத்தார். சதி நிற்காமல் ராணி நோயாளியாக நடித்து படுக்கையில் விழ போலி மருத்துவர் புலிப்பால் மட்டுமே காப்பாற்றும் என்று கூற மன்னர் துடித்த போது Iyyappan நம்பிக்கையுடன் நான் செல்கிறேன் என்று சொன்னார். காட்டில் புலிகளை கூட தன் அசுர தைரியத்தாலும் தெய்வீக சக்தியாலும் அடக்கி புலிப்பாலும் அவற்றோடு அரண்மனைக்கு திரும்பும் காட்சியை பார்த்த ராணி மனம் நொறுங்கி தன் மிகப்பெரிய தவறை உணர்ந்து ஐயப்பனின் பாதத்தில் வீழ்ந்து மன்னிப்பு கேட்டார். அக்கணமே தெய்வமும் மனிதமும் சந்திக்கும் தூய கருணையின் வடிவமாக Iyyappan அனைவரின் இதயத்திலும் நிலைத்தார். இது மாதிரி வீடியோக்களுக்கு மறக்காமல் லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்க.